எல்லா புகழும் இறைவனுக்கே. மக்கள் திலகம் பாடல். தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கன்னங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ. தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கன்னங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ. முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல தவழ்வது கண்டு, முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல தவழ்வது கண்டு, ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு, ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு. அழகு நடையை பழகும் சிலையை அணைக்க வந்தேனே, இதழ்கள் பொழியும் அமுத மழையில் மிதக்க வந்தேனே. தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கன்னங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ. பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன, பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன. உயிர் காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன, உயிர் காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன. பனியில் நனையும் மலரின் உடம்பில் குளிரெடுக்காது, ஒருவன் மடியில் மயங்கும் பொழுது சுகம் பிறக்காது. தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கன்னங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ. கொத்தோடு முத்தாட வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன, கொத்தோடு முத்தாட வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன. அந்தி மாலை பொழுதில் காதல் நினைவை கொட்டி அளப்பது என்ன, அந்தி மாலை பொழுதில் காதல் நினைவை தொட்டி அளப்பது என்ன. ஊரும் உறவில் அறியும் வரையில் கண்களில் தொட்டோடு, ஊரும் அறையில் அரவில் வரையில் கண்களில் மட்டோடு, மணமாலை தோளில் சூடும் நாளில் கைகள் தொட்டோடு, மணமாலை தோளில் சூடும் நாளில் கைகள் தொட்டாடு. தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கன்னங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ. பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.